கத்தரிக்காய் காரக்குழம்பு, முட்டை ஆம்லேட்டு. ஓ அப்படியா? Okay okay. Night சாப்பாடா? தம்பி எல்லாம் சும்மா பணம் கொடு பணம் கொடு, இருக்கும்போது தான் தூம் செலவு பண்ணுறது. சேமிப்பு என்கிறது கிடையாது சகோதரி. ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் அப்ப அப்பவே அன்னைக்கு காலி பண்ணிடுவாங்க. ஓ அப்படியா? காலி பண்ணிக்கிட்டு இப்போ உங்களை டார்ச்சர் பண்ணுறாங்களாண்ணா? உங்களுக்கு மெசேஜ் காட்டவில்லையா அண்ணா? இப்போ காமிச்சிட்டு நான் ஆல் மெசேஜ் கொடுத்தேனாண்ணா வந்துட்டு. தம்பி தான் சகோதரி, எப்போ பார்த்தாலும் பணம் கொடு பணம் கொடு. என்ன பண்ணுறது? எப்படி பண்ணுனா எப்படி? நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது நமக்கு தேவைக்கு தானேனா சம்பாதிப்போம். கொஞ்சம் கொடுக்கலாம். சரி, நம்ம கூட பிறந்த பிறப்பாச்சு அப்படின்னு எப்பமாச்சும் ஒரு வாட்டி கொடுக்கலாம். எப்பவும் கொடுக்க முடியுமா? ஆமா ஆமா, நான் எல்லாம் சாப்பாடு கேட்டேன். தோசை எல்லாம் வேணாம், சாப்பாடு தான் வேணும்னு சொன்னேன். ஓ அப்படியா பெருமாளு, நீ தான் சாப்பாடு செய்ய சொன்னியாக்கும். Okay okay. சரி இப்போ உதயகுமார் அண்ணா, சங்கடப்படாதீங்க. இப்படிதான் இருக்கும் சொந்தங்கள்லாம், என்ன பண்றது? கையில பத்து காசு இருக்கிறத பார்த்தா கேட்க தான் செய்றாங்க. சேமிப்பு என்கிறதே கிடையாது சகோதரி. ம். சிலர் அப்படிதானா இருப்பாங்க. எவ்வளோ சம்பாதிச்சாலும் உடனே ஏதாச்சும் ஒரு வழியில செ- அதை செலவழிச்சிருவாங்க. அப்புறம் ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது அவங்க கிட்ட காசு இருக்காதா? இப்படிதான் சொந்த பந்தங்கள்ல போட்டு தொந்தரவு பண்றது. என்ன செய்ய? சரி, நீங்க அதுக்காக எல்லாம் வருத்தப்படாதங்கண்ணா. ஹாய் அம்மு, வணக்கம். வாங்க தமிழண்ணா.
என்ன நடக்கு தமிழண்ணா? அது எல்லார்கிட்டையும் பிரச்சனை, பெரிய பிரச்சனை கொடுக்க மாட்டேன். ஓ அப்படியா பெருமாள், சூப்பர். அம்மு சாப்பிட்டியா கண்ணு? ஆமா தமிழண்ணா, சாப்பிட்டேன். தோசை சாப்பிட்டேன் தமிழண்ணா. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? லைக்கு போட்டாச்சு அம்மு. நன்றி நன்றி தமிழண்ணா. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கண்ணா? நான் இல்லை என்று வந்து கூடியிருந்தாலும் இல்லை என்று தான் கொடுக்க மாட்டேன். அவன் சமாளிக்கிறேன். நான் இல்லை என்று வந்து இருந்தாலும் இல்லை என்று தான் கொடுக்க மாட்டேன். அவன் சமாளிக்கிறான். அப்படியா சகோதரி? நானும் மழை வெயில் பார்க்காம பேக் பண்ணி எடுத்துக்கொண்டு வித்துட்டு வர்றேன். இவனுக்கு எல்லாம் ஜாதியாக செலவு பண்ணிட்டு இருக்கிறது. ஆமாண்ணா, எனக்கு நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒரு நேரம் சங்கடமாக இருக்கும். என்ன உதயகுமார் அண்ணா வேலை பார்க்குறாங்க, அப்புறம் வீட்டில் வந்து சமைக்கிறாங்க, அப்புறம் வந்து இப்படி பேக்கிங் வேலை பார்க்குறாங்க. ஒரு சில ஜென்ஸ் எல்லாம் அந்த மாதிரிலாம் பார்க்க மாட்டாங்கல்ல அண்ணா. ஏதோ வேலைக்கு போயிட்டு வந்தோமா, டிவி பார்த்தோமா, செல்லு நோண்டணுமா நினைக்கும் போது சில டைமில் ஆச்சரியமாக இருக்கும் உதயகுமார் அண்ணா. இப்படி மழை வெயிலுன்னு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத சும்மா தூக்கி கொடுக்க முடியாதுல்ல. நீங்க சொல்றது சரிதான் உதயகுமார் அண்ணா. கொடுக்கலன்னா அதுக்கு ஆயிரத்தெட்டு குறை சொல்லுவாங்க. வச்சுக்கிட்டே நமக்கு தரமாட்டேங்கிறான் அப்படி இப்படின்னு. இப்படிதான் இருக்குது அண்ணா. ஆடம்பரமாக தேவையில்லாத செலவுகள்லாம் செய்வாங்க. அப்புறம் நம்மகிட்ட கேட்டு தொந்தரவு பண்ணுறது.